ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம மதிய லஞ்ச் என்னென்னா, நான் கொஞ்சம் வேலையாக வெளில போயிட்டேன். கொஞ்சம் லேட்டாக தான் வீட்டுக்கு வந்தேன். டக்குன்னு செய்யறதுக்கு ரொம்ப ஈஸியான நம்ம ஃபேவரட்டான டிஷ் தான் சாம்பார் சாதம். இருக்கிற காய் எல்லாத்தையுமே சேர்த்து போட்டு சின்ன வெங்காயம் போட்டு சுட சுட சாம்பார் சாதம் போட்டாச்சு. போட்டுட்டு கூடவே கடையிலேருந்து தொட்டுக்க வடை வாங்கிட்டு வந்தோம். இது கூட கடையில் வாங்கின கரம் பக்கோடா இருந்துச்சு, அதையும் வச்சாச்சு. கூட ஒரு முட்டை வேக வச்சு அதையும் வச்சாச்சு. இதுதான் எங்கள் வீட்டில் இன்றைக்கி லஞ்சு. உங்கள் வீட்டில் என்ன லஞ்சுன்னு மறக்காமல் கமெண்ட்ஸை சொல்லுங்கள். இந்த சாம்பார் சாதம் யார் யாரோட ஃபேவரெட்னு அதையும் சொல்லுங்கள். இந்த சாம்பார் சாதம் எப்படி பண்ணுறதுன்னு நம்ம வந்து லாங் வீடியோவில் போட்டிருக்கோம், வேணுங்கிறவங்க பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.